ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் அரைச்சி விட்ட மீன் குழம்பு இப்படி சுவையாக பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இந்த குழம்பு வந்துட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். எப்போவுமே ஜென்மத்துக்கு மறக்கவே மாட்டீங்க இதோட டேஸ்ட்டை. வீட்லேயுமே வந்து உங்களை ரொம்பவே பாராட்டுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும் இந்த மீன் குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அரைச்சி விட்ட மீன் குழம்பு எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்துட்டு ஒரு அரை கிலோ அளவுக்கு மீன் எடுத்து வச்சுருக்கேங்க. இது நல்லா ரொம்ப பெரிய பெரிய பீஸுங்க ஒவ்வொரு பீஸுமே. இப்போ ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து தனியாக ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதை நம்ம வந்து கரைச்சிட்டு வடிகட்டி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் என்னென்னலாம் நம்ம அரைக்க சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 10 மிளகாய் வத்தல், கொஞ்சமாக தேங்காய் சில் எடுத்துருக்கேங்க. இதில் வந்துட்டு ஒரு 7 பூண்டு பற்கள் அளவு பூண்டு பற்கள் போட போகிறேன். இதுக்கு தோல்லாம் உரிக்கணும்னு அவசியம் இல்லைங்க, அதெல்லாம் நைஸாக அரைச்சிருவோம். 7-8 பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. இதோட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறேங்க. நான் சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறேன். இந்த சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் போடுறேன்னா எவ்வளோ போடுறேன்னா ஒரு அரை வெங்காயம் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே போட வேண்டாம், ஒரு அரை வெங்காயம் மட்டும் போட்டால் போதும். இப்போ ஒரு நான் மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேங்க. உங்கள் வீட்டில் எந்த பாத்திரம் இருந்தாலும் சரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இந்த எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வரட்டும். அதுக்கு முன்னாடி நாம் வந்துட்டு 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா. பச்சை மிளகாய் எதுக்காகனா நல்ல ஒரு வாசனை டேஸ்ட்டு கொடுக்குங்க. அந்த ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். இப்போ வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு தாளிக்க போட்டுக்கலாம். இப்போ வெந்தயம் போட்டுக்கலாங்க. அது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்துட்டு இந்த வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் பாதி வெங்காயம் மட்டும் தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இது கடுகு வெடித்த பின்னாடி தாங்க எப்போவுமே வெங்காயம் போடணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கடுகு வெடிக்காமல் நின்று போகும். அதனால கடுகு வெடித்த பின்னாடி வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் லேசாக வதங்கின பின்னாடி கருவேப்பிலை சேர்த்துக்கணுங்க. முன்னாடியே கருவேப்பிலை சேர்க்கக்கூடாது. இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்த பின்னாடி சேர்த்துட்டு நாம் அந்த தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கிற போகிறோம். தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வந்துடணுங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு சேர்த்துட்டு வதக்கணுன்னே வெங்காயமும் சீக்கிரம் வதங்கிரும். அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் தக்காளியுமே நல்லா மசிஞ்சு வந்துடுங்க. இப்போ இந்த பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் வந்துட்டு இந்த குழம்புல இறங்கி அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும் பாருங்கள். இப்போ பார்த்தோம் அப்படி சொன்னால் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அதை வந்துட்டு இதோடு சேர்த்து அதையும் கொஞ்சம் வதக்க போகிறோங்க. அதையும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாங்க.
இப்போ சின்ன ஸ்பூனில் கொஞ்சமாக நான் வந்து மஞ்சள் பொடி போடுறேங்க. ரொம்பவே சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அதையும் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், அந்த வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நாம் அந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியை இதோட ஊற்றிக்கலாங்க. அந்த மசாலா அரைச்சோம் இல்லையா, இப்போ வந்துட்டு புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி போட போகிறேங்க. உங்கள் வீட்டில் குழம்பு பொடி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மிளகாய் வத்தல் அரைச்சிட்டோம் இல்லையா, பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கோம் இல்லையா. மிளகா பொடி குழம்பு பொடி இல்லை அப்படின்னு சொன்னால் 2 ஸ்பூன் மல்லிப்பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. குழம்பு பொடி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஸ்பூன் போட்டால் போதுங்க. குழம்பு பொடி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் மல்லித்தூள் சேர்க்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு நல்லா கமக்கமன்னு வாசனையோடு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இதோட கூடுதல் சுவைக்காக இப்போ நம்ம எப்பவுமே போடக்கூடிய ஒரு சீக்ரெட், அதாவது மல்லித்தழையை நல்லா கழுவிட்டு ஒரு முடிச்சு போட்டு உள்ளே போட்டுறணுங்க. இந்த போடக்கூடிய இந்த மல்லித்தழையை நம்ம கடைசி குழம்புலாம் சட்டி ஆஃப் பண்ண பின்னாடி, அடுப்பு ஆஃப் பண்ண பின்னாடி நம்ம இந்த சட்டியிலேருந்து எடுத்துருவோங்க. இப்போ மீனை வந்துட்டு நல்லா கொதிச்ச பின்னாடி இதில் போட்டுருவோம். இந்த முடிச்சா கட்டி போடுறதுனால அது வந்துட்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கரண்டியில் நம்ம எடுத்துடலாம், லாஸ்ட்டில் எடுத்துடலாங்க. இது எந்த மீனில் இருந்தாலும் இந்த குழம்பு வைக்கலாங்க. இதே முறைப்படி நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் சரி இதே முறைப்படி வச்சு பாருங்கள். அதோட டேஸ்ட் வந்துட்டு சொல்லவே முடியாது. இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா கமகமன்னு கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ண பின்னாடி அதுக்கு பின்னாடி இந்த மல்லித்தழை முடிச்ச நீங்கள் வந்து எடுத்து போட்டால் போதுங்க. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை வந்து தூவி விட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லி தழை தூவி விட்ட பின்னாடி அப்படியே சிம்மில் வச்சு விட்றணுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சு விட்டுட்டு இதோட ஃப்ளேவர் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்க இந்த கொத்தமல்லி முடிச்சிருக்கு இல்லையா, அதோட ஃப்ளேவர் ஃபுல்லாக குழம்புல இறங்கி செம டேஸ்டியாக இருக்கும். அதோட இப்போ நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்க, இந்த மல்லித்தழையும் இந்த ஃப்ளேவர் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியில் வந்துட்டு நம்ம அந்த கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இது வந்து மண் பாத்திரத்தில் வச்சனால சலசலன்னு கொதிச்சிட்ருக்கு. இவ்வளோதாங்க, செம டேஸ்டியான அரைச்சி விட்ட மீன் குழம்பு வச்சாச்சு.